ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நீ தண்ணீர்களைக் கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன். நீ ஆறுகளைக் கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. நீ அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய். அக்கினிஜுவாலை உன் பேரில் பற்றாது.
ஆண்டவர் தம்முடைய ஜனங்களுடைய வழி பாதையில் வரக்கூடிய மூன்று விதமான பிரச்சனைகளை குறித்து இங்கே சொல்லுகின்றார். அவைகளை தண்ணீர்கள் என்றும் ஆறுகள் என்றும் அக்கினி என்றும் அவைகளின் தன்மைகளின் அடிப்படையில் மூன்று விதங்களில் குறிப்பிடுகின்றார். தண்ணீர்கள் என்பது தப்பி பிழைப்பதற்கு வழியில்லாத சூழ்நிலைகளும் இனி என்ன செய்ய முடியும் என்று திகைத்து நிற்க பண்ணுகிறதுமான சோதனைகளைத்தான் இவைகள் காட்டுகின்றது. இரண்டாவதாக ஆற்று நீர் என்பது பிற ஜனங்களுடைய மிக வலுவான பிரச்சனைகளையும் அவர்களால் வரக்கூடிய மிகப்பெரிய போராட்டங்களையும் இது காண்பிக்கின்றது. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலேயும் ஆண்டவர் சொல்லுகிறார், அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. அப்படி என்றால் அவைகள் ஆர்ப்பரித்து மோதி அடிப்பது போல வந்தாலும் அவை உன்னை ஒன்றும் செய்வதில்லை. மூன்றாவதாக, நீ அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய் என்று சொல்லுகின்றார். எங்கே நெருப்பு எரிகின்றதோ அந்த பொருள் முற்றிலுமாக சாம்பலாக மாறிவிடும். அது எவ்வளவு விலை உயர்ந்த பொருளாயிருந்தாலும் எவ்வளவு பெரியதாயிருந்தாலும் ஒன்றுமில்லாமல் போய்விடும். இப்படிப்பட்ட சோதனைகள் நம்முடைய ஆசீர்வாதங்களையும் மேன்மைகளையும் நமக்கு இருக்கக்கூடிய மதிப்புமிக்க காரியங்களையும் எல்லாம் இல்லாமல் செய்வதற்காக அவைகள் வரும். கர்த்தர் சொல்லுகிறார், நீ வேகாதிருப்பாய் என்றும் அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது என்றும். எவ்வளவு பெரிய பிரதிகூலமாய் அது எழும்பினாலும் எல்லாம் முடிந்து போகின்றது என்று சொல்லுகின்ற நிலை வந்தாலும் ஒன்றும் உங்களை சேதப்படுத்துவது இல்லை என்று இந்த வசனத்தின் மூலமாய் தேவன் உறுதிபட கூறுகின்றார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் தண்ணீர்களைப் போலவோ ஆறுகளைப் போலவோ அக்கினி ஜுவாலைகளைப் போலவோ வரக்கூடிய எந்த விதமான பிரச்சனைகளும் போராட்டங்களும் நம்மை ஒன்றும் செய்வதில்லை. கர்த்தர் நம்மோடிருந்து எல்லாவற்றிலேயும் வெற்றி சிறக்கவும் அவைகளை கடந்து செல்லவும் பண்ணுவார். இந்த வார்த்தைகள் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த காலை வேளையிலே மூன்று விதமான ஆபத்துகளையும் விக்கினங்களையும் குறித்து எங்களுக்கு சொல்லி, இவைகளின் வழியாய் நாங்கள் செல்லும் பொழுது இவைகள் எங்களை ஒன்றும் செய்ய போவதில்லை, நீர் எங்களுக்கு துணையாயிருக்கிறீர் என்ற தைரியத்தை இந்த காலை வேளையில் கொடுத்திருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் எங்களோடு இருந்து இவைகள் எல்லாவற்றையும் கடந்து செல்ல பண்ண போகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை முழுவதும் உம்முடைய கரங்களிலே ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.